கிறிஸ்தவர்களாய் நாம் இருக்கிறோம். உலகத்திற்கும் அதே பாடுகள், உபத்திரவங்கள், நமக்கும் அதே உபத்திரவங்கள், பாடுகள். அவங்களும் கடனில் சிக்கிக்கிறாங்க, நம்மளும் கடனில் சிக்கிக்கிறோம். அவங்களும் ஒதுக்கப்படுறாங்க, நம்மளும் ஒதுக்கப்படுறோம். அவங்களும் நிந்திக்கப்படுறாங்க, நம்மளும் நிந்திக்கப்படுறோம். இந்த மாதிரி அவங்களுக்கு நடக்கிற ந கொள்ளை நோய்களும் நமக்கு வருது. எல்லாமே நடக்குதே. இந்த இயேசு நடத்த வந்தோடனேயுமே எல்லாம் மாறும்னு நினச்சினேன், ஆனால் எதுவும் மாறலையே. அவங்களுக்கு நடந்ததான் எனக்கு நடக்குது, அவங்களை காட்டில் எனக்கு அதிகமாக நடக்குதே அப்படின்னு நிறைய பேர் நம்ம யோசிச்சுட்டு இருக்கலாம், அந்த சூழ்நிலை கூட இருக்கலாம். ஆனால் தேவன் நம்ம கூட இருக்கிறார் அப்படிங்கிறது எப்படி தெரியுங்களா? எல்லா உபத்திரங்க மத்தியில தான் அவர் நம்ம கூட இருக்கார் பாருங்க. எல்லா சூழ்நிலை மத்தியில தான் இருக்கார். இப்படியாக தான் தாவீது இருந்த தாவீது என்னப்பட்டவர் பார்த்தீங்கன்னா, அவர் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறார். அவர் எந்நேரமும் தம்பூர்வை எடுத்து வாசித்து கொண்டு கர்த்தரை துதித்து கொண்டே என்ன பண்ணுவார்னா ஆடுகள் மேய்த்து கொண்டிருப்பார். அவரும் எங்களுடைய குடும்பத்திலிருந்து ஒதுக்கப்பட்ட நிலையில் இருந்தார். யாரும் ஏற்று அதாவது தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் இல்லை. அவங்க அப்பாவே ஒரு வேளையில் மறந்து போன ஒரு சூழ்நிலை தான் அவர் இருந்தார். அவர் அப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் கூட அவர் எவ்வேளையும் கர்த்தரை துதித்து கொண்டே இருக்கிறார், பாடி ஆராதித்து கொண்டே இருக்கிறார். தனக்கு கொடுக்கப்பட்டதை என்ன பண்றாருன்னா பத்திரமாக பாதுகாத்து அதை கரெக்டாக வழிநடத்தக்கூடிய ஒரு நல்ல மேய்ப்பனாக இருந்தார். எல்லாவற்றையுமே அவர் செய்து கொண்டிருந்தார். ஒரு சூழ்நிலையில் பார்க்கும்போது அந்த அவர் மேய்த்து கொண்டிருந்த அந்த ஆடை பிடிக்கும்படியாக கரடியும் சிங்கம் வந்துச்சு. என்னங்களா, இரண்டு விசை வந்தது. அந்த இரண்டு விசையுமே என்ன பண்ணார் பார்த்தீங்கன்னா, ஒரு சாதாரண ஒரு ஆடு மேய்க்கிற சின்ன பையன் தாவீது, அவர் என்ன பண்ணார்னா பெரிய தேவனை தன்னிடம் இருக்கிறதை அவர் உணர்ந்து கொண்டார். அவர் அந்த பெரிய தேவனோடு இருக்கிறதுனால என்ன பண்ணினார்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிங்கத்தையும் கரடையும் வாயை பிளந்து அனுமனார்னா அவரை அதுகளை என்ன ஜெயம் எடுத்தார்னு பார்க்கிறோம். அதோடு நிக்கலிங்க. அவருக்கு என்ன வந்துச்சு, மறுபடியும் பெரிய ஒரு உபத்திரம் வந்துச்சு. இஸ்ரவேல் ஜனங்களுக்கே வந்துச்சு, அந்த தேசத்துக்கே வந்துச்சு. மிகப்பெரிய கோலியாத் நாற்பது நாள் அளவும் என்ன பண்ணாங்கன்னா, அவன் வந்து தினந்தோறும் என்ன பண்ணாங்கன்னா ஆரோசித்து பேசிட்டு கொண்டிருந்தானா. உங்களை உங்க நாட்டுல ஆம்பளை இல்லையா, உங்களை உங்களா உங்களுடைய கடவுள் மெய்யான கடவுளே இல்லை அப்படின்னு தந்திரமா பேசிக்கொண்டே இருந்தான். எல்லாரும் பலவீனம் அடையும்படியாக. நாமளும் கூட கிறிஸ்தவர்களா இருக்கிறோம். நம்மளை பார்த்து நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ அந்த கடவுளை தேடினியே, உனக்கு என்ன அற்புதம் நடந்துருச்சு, ஆ எனக்கு நட எனக்கு நடக்கிறது காட்டும் உனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, அப்போ அந்த கடவுள் தேடி என்ன புண்ணியம்? ஏன் நமக்கு சில சமயங்களில் கிறிஸ்தவர்கள் கூட நம்ம அப்படி நம்ம நிறைய பேசியிருக்கோம், நம்ம யோசிச்சிருக்கோம். ஆனால் உண்மையான காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல தாவீது என்ன பண்ணாருன்னா, ஆண்டவர் ஒருபோதும் மட்டுப்படுத்தவில்லை.
அவருடைய வார்த்தையை வந்து அவர் உதாசீனப்படுத்தவில்லை. ஏன்னா பெரிய தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்கிற அந்த உள்ளான சத்தியம் அவருக்குள் இருந்தது. எல்லாரும் பயந்து போனாங்க இஸ்ரவேல் ஜனங்கள். ஏன் ராஜா கூட பயந்து போனார், சவுலுங்கிற ராஜா கூட. ஆனால் ஆடு மேய்த்து கொண்டிருந்த, எல்லாரும் ஒதுக்கப்பட்ட, எல்லாரும் நிந்தித்த, எல்லாரும் புறக்கணிக்கப்பட்ட தாவீது அந்த இடத்துல வரும்போது அவங்க சகோதரன் கூட ஏன் இந்த இடத்துக்கு வந்த அப்படின்னு கேட்டாங்க. ஆனா அங்கே வந்ததுக்கு முகாந்திரம் இல்லையோ என்றார். அந்த இடத்துல கர்த்தர் தாவீது எடுத்து பயன்படுத்தினார் பாருங்க. உபத்திரவ மத்தியில் தாங்க பயன்படுத்தினாரு. உபத்திரத்திலே பெரிய தேவன் அவர் கொடுக்கிறார் என்கிற உணர்வும் அந்த சத்தியம் அவருக்குள் இருந்ததுனால அவர் பெரிய பட்டயத்தையோ பெரிய ஈட்டியோ எடுத்துக்கொண்டு போய் யுத்தம் பண்ணார் பார்க்கல. ஒரு மூன்று கூழா ஐந்து கூழாங்கல்கள் எடுத்துக்கொண்டு அவர் ஒன்னே ஒன்று சொன்னார், நீ நிந்திக்கிற சேனைகள் கர்த்தருடைய நாமத்தினாலே உன்னுடைய உன்னை நான் என்ன ஜெயம் எடுப்பேன்னு சொன்னார். அங்கதாங்க அவர் வார்த்தையை எடுத்து பயன்படுத்தி பேசும்போது அவர் அந்த கல்லை உருட்டி வீசும்போது அவன் நெத்தியில் பட அவன் குப்புற விழுந்தான் என்று பார்க்கிறோம். ஆஹ் அப்போ நாமளும் கிறிஸ் கிறிஸ்தவர்களா இருக்கிறோம். நம்மளுக்கும் சூழ்நிலை வருது, பெரிய பெரிய பிரச்சனைகள் நமக்கு முன்னாடி நின்று நமக்கு பார்த்து பேசிட்டு இருக்குது. வியாதி பேசுது, கடன் பேசுது, தரித்திரம் பேசுது, வறுமை பேசுது, இல்லாமை பேசுது, எல்லாம் பேசுது. ஆனா நீங்க கர்த்தருடைய வார்த்தையை பேசுறீங்களா? கர்த்தருடைய பெரிய தேவன் என்னோடு கூட இருக்காரு, அந்த வார்த்தையை கொடுத்திருக்காரு, அந்த வாக்கு தத்தத்தை கொடுத்திருக்காரு. அந்த வாக்கு தத்தத்தை எடுத்து இதோ எனக்கு எதிராக இருக்கிற அந்த பிரச்சனை மேல வீசுறீங்களா? வீசி பாருங்க, அது குப்புற விழுகும். உங்களுக்கு முன்னாடி முழங்கால் போடும், உங்களுக்கு முன்னாடியே சா குப்புற விழுந்து மறிச்சு போகுங்க அந்த இடத்துல. அதுதான் நமக்கு நமக்கும் இந்த உலகத்திற்கும் வித்தியாசம். கிறிஸ்தவர்களை ஏற்றுக்கொண்டவர்களுக்கும் கிறிஸ்தவரை நம்புறவர்களுக்கும் கிறிஸ்துவர் மேல ஒரு வார்த்தை மேல உறுதியா இருக்கிறவங்களுக்கும் வித்தியாசம். நீங்க சாதாரண வாழ்க்கை வாழ் வாழ்வதற்காக அழைக்கப்படவில்லை, அசாதாரணமான வாழ்க்கை வாழ அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் சோர்ந்து போகவே வேண்டாம், சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் உங்களோடு கூட இருக்காருங்கிற உணர்வு உங்களுக்குள்ள வேணும். பெரிய தேவன் என்னோடு கூட இருக்கார் என்று தாவீதுக்கு இருந்த அந்த உணர்வு உங்களுக்கு இருந்துச்சுன்னா, அந்த உணர்வு உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா நீங்க வார்த்தையை பேசுங்க. உங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு சூழ்நிலைகள் மோங்குப்புற விழுந்து போகும், அது மரித்து போகும். நீங்கள் பிழைத்திருப்பீர்கள், நீங்கள் ஜெயமுள்ளவர்களாய் இருப்பீர்கள்.